Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு. இப்போ ஏற்கனவே பொங்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 13ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விடுமுறை விடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டிருக்கு. இதனால் பெரும்பான்மையான மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்றுமுன்பு வெளியான தகவல், இந்த மாவட்டங்களில் நாளை முதல் 9 நாட்கள் விடுமுறை. 2 மாவட்டங்களில் மட்டும் நாளை முதல் தொடர்ந்து 9 நாட்கள் விடுமுறை வருகிறது. சிதம்பரம் நடராஜர் கோயில் ஆருத்ரா தரிசனம், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் நாளை ஜனவரி 13ஆம் தேதி பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமை முதல் 19ஆம் தேதி வரை தொடர்ந்து இவங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். இதில் பெரும்பான்மையான பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்கள் என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா, திங்கட்கிழமை விடுமுறை விடப்பட வேண்டும். பொங்கல் கொண்டாட மக்கள் சொந்த ஊருக்கு படையெடுக்க தொடங்கியதால் பல்வேறு இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கு. பொங்கலுக்கு முந்தைய நாளான ஜனவரி 13ஆம் தேதி ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்கும். இதனால் நாளைக்கு மட்டும் ஜனவரி 13ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு சில மாவட்டங்களில் வந்து பரிசீலனை செய்யப்பட்டு நாளைய தினம் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் இந்த 2 மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ இந்த மாவட்டத்துக்கு மட்டும் 9 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா கல்வித்துறை தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ பிடித்தா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பொங்கல் ஹாலிடே ரிலேட்டடாக லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல். Thank you.